இந்தியாவின் இறையாண்மையை, மதச்சார்பின்மையை மீட்டெடுக்க
மதச்சார்பின்மையை மீட்டெடுக்க
SDBI கட்சி நடத்தும்
SDBI கட்சி நடத்தும்
பெருந்திரள் ஆர்ப்பாட்டம்.
பெருந்திரள் ஆர்ப்பாட்டம்.
டிசம்பர் 6ஆம் தினம்
டிசம்பர் 6ஆம் தினம்
பாபர் மஸ்ஜித் தகர்ப்பு தினம்.
பாபர் மஸ்ஜித் தகர்ப்பு தினம்.
தேசத்தின் கருப்பு தினம்.
தேசத்தின் கருப்பு தினம்.
இது பாசிச எதிர்ப்பு தினம்.
பாசிச எதிர்ப்பு தினம்.
டிசம்பர் 6ஆம் தினம்.
டிசம்பர்.
வணக்கம். இன்றைய செய்திகள். கோவை மாவட்டம் உக்கடம் பகுதியில் கோவை மாவட்ட செயலாளர் முகமது இசாக் தலைமையில் பாசிச எதிர்ப்பு தினம், பாபரி மஸ்ஜித் தகர்ப்பு 32 ஆண்டுகால அநீதி பெருந்திரள் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மாவட்ட துணைத் தலைவர் சிவகுமார் வரவேற்புரையாற்றினார். மாவட்ட பொதுச் செயலாளர் அப்துல் காதர் தலைமை உரையாற்றினார். இந்த ஆர்ப்பாட்டத்தில் கண்டன உரையாற்றிய SDBI கட்சியின் மாநில பொதுச் செயலாளர் AK கரீம் பேசுகையில், 1529ஆம் ஆண்டு கட்டப்பட்ட அயோத்தியின் மிகப்பெரிய மசூதி என பாபர் மசூதியில் 1949ஆம் ஆண்டு கள்ளத்தனமாக ராமர் சிலையை உள்ளே வைத்தனர். அதைத் தொடர்ந்து நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்து பாபர் மசூதியை பூட்டி பல்வேறு அநியாயங்களையும் அத்துமீறல்களையும் சதித்திட்டங்களையும் நிறைவேற்றி 1992ஆம் டிசம்பர் 6ஆம் நாள் பாபர் மசூதி தகர்த்தனர். பாபர் மசூதியை இடிக்க அரங்கேற்றிய சதிகளின் அதே பாணியில் அநியாயங்களும் அத்துமீறல்களும் இன்றும் தொடர்ந்து கொண்டே வருகிறது என்று கூறினார். உடன் SDBI கட்சியின் நிர்வாகிகள், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு கோஷங்கள் முழங்க ஆர்ப்பாட்டம் நிறைவுற்றது.
தடை செய், தடை செய்.
பாபரி பள்ளியில் சிலை வைத்ததும்,
பாபரி பள்ளியில் சிலை வைத்ததும்,
பாபரி பள்ளியை இடித்ததும்,
பாபரி பள்ளியை இடித்ததும்
சட்டவிரோதம் என்று சொன்னால்,
சட்டவிரோதம் என்று சொன்னால்,
சட்டத்தின் தீர்ப்பை மறுத்தது ஏனோ?
சட்டத்தின் தீர்ப்பை மறுத்தது ஏனோ?
இடித்தவனுக்கு தண்டனை வழங்கு,
இடித்தவனுக்கு தண்டனை வழங்கு,
இறந்தவனுக்கு நீதி வழங்கு,
இறந்தவனுக்கு நீதி வழங்கு.
தலைமுறை தாண்டிய எங்கள் சத்தம்,
தலைமுறை தாண்டிய எங்கள் சட்டம்,
தலைமுறை தாண்டிய எங்கள் சத்தம்,
தலைமுறை தாண்டிய எங்கள் சட்டம்,
நீதிக்காக தொடரும் யுத்தம்,
நீதிக்காக தொடரும் யுத்தம்.
விடமாட்டோம், விடமாட்டோம்,
விடமாட்டோம், விடமாட்டோம்.
எழுவதும் உன்னில் மக்கள் தொழுவதும், நீ மண்ணில் மீண்டும் எழுவதும், உன்னில் மக்கள் தொழுவதும் வெல்லட்டும். இருப்பது ஏனோ?
அமைதியாக இருப்பது ஏனோ?
போராடுவோம், போராடுவோம்,
போராடுவோம், போராடுவோம்.
நீதிக்காக போராடுவோம்.
நீதிக்காக போராடுவோம்.
வேற்றுமையில் ஒற்றுமை காக்க.
வேற்றுமையில் ஒற்றுமை காக்க.
ஒன்றிணைவோம், ஒன்றிணைவோம்.
ஒன்றிணைவோம், ஒன்றிணைவோம்.
இந்தியாவின் அடையாளமான, தேசத்தின் அடையாளமாக திகழ்ந்திருந்த பாபரி பள்ளிவாசல் 1992இல் உலக கண்கள் பார்க்கையில் பாசிச பயங்கரவாதிகளால் இடித்து சுக்குநூறாக்கப்பட்டது. அந்த தினத்தை SDBI கட்சி பாசிச எதிர்ப்பு தினம் என்று முழங்கி நாங்கள் ஒவ்வொரு ஆண்டும் நாங்கள் இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்றோம். பாசிச பயங்கரவாதிகள் இந்த தீர்ப்பு, பாபரி மசூதியுடைய தீர்ப்பு வந்தபோது இந்த ஒரு பள்ளிவாசல் தான், வேறு எதுவும் வராது என்று சொன்னார்கள். ஆனால் அதற்கு பிறகு பாபரி மஸ்ஜித் ஜீத்தே ஹே, காசி மதுரா பாக்கி ஹே என்கின்ற முழக்கத்தை முன்வைத்து சங்கிகள் இப்பொழுது ஒவ்வொரு பள்ளிவாசல்களாக சென்று கொண்டு ஆய்வு நடத்துகின்றோம் என்ற பெயரிலே இந்தியாவை மத ரீதியாக துண்டாட துடிக்கிறார்கள். ஆகவே இதை மத்திய மாநில அரசுகள் அனுமதிக்க கூடாது. சமீபத்தில் நடந்த சம்பல் பகுதியில் நடந்த அந்த கலவரத்தில் 6 இஸ்லாமிய இளைஞர்கள் சுட்டு படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள். அந்த படுகொலையை SDBI கட்சி வன்மையாக கண்டிக்கின்றது. அதற்கு நீதி கேட்டு SDBI கட்சி களத்திலே இறங்கி போராடி கொண்டிருக்கின்றது. இந்த பாபரி பள்ளியுடைய தீர்ப்பு என்பது அது தீர்ப்பாகத்தான் எங்களுக்கு வந்திருக்கின்றதே தவிர நியாயமாக இல்லை என்பதுதான் ஒவ்வொரு இந்திய இஸ்லாமியர்களுடைய கருத்து. ஆகவே இந்த போராட்டத்தின் வாயிலாக நாங்கள் மத்திய மாநில அரசை வழிபாட்டு தலங்கள் சட்டம் 1991ஐ முறையாக அமல்படுத்துங்கள் என்று நாங்கள் கேட்கின்றோம். மதப்பிளவை ஏற்படுத்தக்கூடிய சக்திகளை புறந்தள்ளுங்கள் என்று நாங்கள் கேட்கின்றோம். நீதிமன்றத்தையும் கீழமை நீதிமன்றத்தையும் இது போன்ற வழக்குகளை நீங்கள் தள்ளுபடி செய்யுங்கள் என்று சமூகத்தின் சார்பாக நாங்கள் கேட்கின்றோம். ஆகவே இந்த போராட்டத்தை நீதி நிலை பெறும் வரை SDBI கட்சி என்றென்றும் நடத்தும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். AK Abdul Karim, மாநில பொதுச் செயலாளர், SDBI கட்சி.